வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட த சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஒன் சைடார் மேட்சா போகுமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
நியூ ஓப்பனர் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இதுல நம்ம கிரியேட் பார்ப்போமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இல்ல.
அவர் வந்து நம்பர் ஃபைவ் நம்பர் சிக்ஸ் எல்லாம் ஆட வச்சு பிரயோஜனம் இல்லை.
ம்.
அந்த ஸ்லாட்டுக்கெல்லாம் அவர் சூட்டபிள் கிடையாது.
ம்.
அவர் ஒன் டூ த்ரீல ஆடக்கூடிய ஒரு ஆளு.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அவர் தான் ஓப்பனிங் ஓப்பனிங் வந்து ஆகணும் அபிஷேக் சர்மாவோட. நான் வந்து சஞ்சு சாம்சனுடைய மிகப்பெரிய ஃபேன்.
ம்.
அது அதை அப்படியே தூக்கி ஓரமா வச்சுட்டு சொல்றேன். ஆனா அவர் கொடுத்த சான்சஸ் எல்லாம் அவர் இது வரைக்கும் ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணாரு இல்லை ஜஸ்டிஃபை பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை, மிகப்பெரிய no.
Two thousand twenty two twenty த்ரீல நம்ம பார்த்த சூரியகுமார் யாதவை இந்த வருஷம் நம்ம பார்க்க முடியலையோ?
சிக்ஸ் அவுட் ஆஃப் டென் எதிர்பாருங்க. அது வரைக்கும் அவர் பண்ணினான்னா போதும், ஆறு மேட்ச் டெஃபினட் வின்.
ரிங்கு சிங்கோட ரோல் இந்த டைம் எப்படி இருக்க போகுது? அண்ட் அவருக்கு இந்த ஒரு சீரிஸ் எவ்வளவு சிக்னிஃபிகண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்லாட்டை கொடுத்து கண்டினியூஸா ஒரு மூணு நாலு மேட்ச் சான்ஸ் கொடுக்கணும். அப்பதான் தெரியும்.
ம்.
ஒன் டேல அவருக்கு எடுக்கிறது, டெஸ்ட்ல எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறது, அவரை கன்ஃபியூஸ் பண்றது, அவர் தன்னை தானே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல கிரிக்கெட்டர் கண்ணுக்கு நேரம் அழிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் தோணுது.
ம். Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் இதுக்கான டெஸ்ட் சீரிஸ் இப்போ தான் நடந்து முடிஞ்சது. இந்தியா ஒரு மிகப்பெரிய வெற்றியும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் T twenty series நாளைக்கு தொடங்க இருக்குது. அண்ட் அதில் பல கேள்விகளும் இருக்குது. யார் யார் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, நிறைய புது புது முகங்கள் இருக்குது. புது கேப்டன் வச்சு வேற நம்ம இந்த சீரீஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம். யார் யார் எப்படி எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கொஷின்ஸ் இருக்குது. இந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா Cricket Analyst Ramesh அவர்களோட. வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
ஒரு டெஸ்ட் சீரிஸோட ஒரு ஒரு மிகப்பெரிய விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு T twenty சீரீஸ்க்குள்ள நுழைய போறோம். அந்த T twenty சீரிஸ் மேல உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா சார் இருக்குது?
ரொம்ப பவர்ஃபுல் டீமா இருக்குங்க இந்தியா. ஆஸ் it is நீங்க பாத்தீங்கன்னா டீம் வந்து பாம் ஷெல் தான் இருக்கு டீம்ல.
ம். ம்.
நீங்க ரொம்ப பவர்ஃபுல்லா தான் இருக்கு. சும்மா ஈஸியா அடிப்பாங்க பங்களாதேஷ், அப்படிதான் இருக்கு.
ம்.
பங்களாதேஷ் டீம் எடுத்து பார்த்தாலும் அந்த அளவுக்கு எல்லாம் கொஞ்சம் நிறைய நியூ கமர்ஸ் இருக்கிறதுனால இது கொஞ்சம் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஒன் சைடார் மேட்சா போகுமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ம். ம். Okay sir. இதுல குறிப்பா நம்ம இன்னொரு பர்டிகுலர் விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நியூ ஓப்பனர் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இதுல நம்ம கிரியேட் பார்ப்போமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இல்லை அப்படின்னும் போது நம்ம இதுல வந்து மேபி சஞ்சு சாம்சன் அண்ட் Abhishek Sharma இந்த பார்ட்னர்ஷிப் அதிகமா பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த சீசன்? இந்த
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தான் ஓப்பனர்ஸ், வேற பேச்சு இல்லை, வேற யாரும் இல்லை, ஓப்பனர்ஸே இல்லை.
ம். ம். ம்.
ஜெய்ஸ்வால் இல்லை, யாரும் ஈவன் சாய் சுதர்ஷன் ஓப்பன் பண்றதுக்குன்னா கூட சாய் சுதர்ஷன் கூட இல்லை, கில் இல்லை.
ம்.
இந்த ரெகுலர் ஓப்பனர்ஸ் நீங்க சொல்ற ஆட்கள் யாருமே இல்லை.
எஸ்.
சஞ்சு தான் ஓப்பன் பண்ணி ஆகணும்.
ம்.
ஏன்னா சஞ்சுவை நீங்க டீம்ல எடுத்துட்டீங்க, பிப்டீன்ல எடுத்துட்டீங்க, அவர் லெவன்ல எடுத்தே ஆகணும்.
ம்.
ஏன்னா அவர் அதுக்கப்புறம் டிராப் பண்றதுல அர்த்தம் கிடையாது.
அப்படி லெவன்ல எடுக்கிற பட்சத்துல அவர் வந்து நம்பர் ஃபைவ் நம்பர் சிக்ஸ் எல்லாம் ஆட வச்சு பிரயோஜனம் இல்லை.
ம்.
அந்த ஸ்லாட்டுக்கெல்லாம் அவர் சூட்டபிள் கிடையாது.
ம்.
அவர் ஒன் டூ த்ரீல ஆடக்கூடிய ஒரு ஆளு.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அவர் தான் ஓப்பனிங் ஓப்பனிங் வந்து ஆகணும் Abhishek Sharma வோட, வேற வழியே கிடையாது.
ம்.
இத இதான் இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ஓப்பனர்ஸ் தான், அவ்வளவுதான்.
எஸ். ம். ஆமா சார். ஸோ இப்போ சஞ்சு சாம்சன் ஆஸ் ஓப்பனர் வந்து அவருக்கு இது ஒரு நல்ல சான்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? அதிகமா வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி பாக்குறீங்களா அதுல?
நான் வந்து சஞ்சு சாம்சனுடைய மிகப்பெரிய ஃபேன்.
ம்.
அது அதை அப்படியே தூக்கி ஓரமா வச்சுட்டு சொல்றேன். ஆனா அவர் கொடுத்த சான்சஸ் எல்லாம் அவர் இது வரைக்கும் ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணாரு இல்ல ஜஸ்டிஃபை பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, மிகப்பெரிய நோ அப்படிதான் சொல்லணும் அதுக்கு.
ம்.
ஏன்னா இதுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஆஹ் இதுக்கப்புறமா வந்து சஞ்சு சாம்சனுக்கு சரியா சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தேவையான டைம்ல ட்ராப் பண்ணிடுறாங்க, உட்கார வச்சிடுறாங்க. இதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. கொடுக்குற சான்ஸை வந்து அவர் யூட்டிலைஸ் பண்ணி நான் இருக்கேன், I am there, at least T டுவெண்ட்டிக்கு I am there, என்ன நீங்க புறக்கணிக்க முடியாதுங்கிறத நிரூபிக்கணும்.
ம். ம்.
வெறும் முப்பது நாற்பது அடிக்கிறதுலாம் இல்லை, பிக் ஸ்கோர் போனோம். அவர் ஓப்பனிங் ஸ்லாட் கிடைச்சிருக்கு, பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு இருக்கு.
ம்.
அவர் கண்டிப்பா அடிக்கணும்.
ம்.
நான் ரொம்ப ஈகரா எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ம். Okay sir. Next அதே மாதிரி அடுத்த ஓப்பனர் யாருன்னா Abhishek Sharma. நமக்கு அந்த ஜிம்பாப்வே கூடலாம் ஒரு பயங்கரமான ஒரு கேமா கொடுத்தாரு. ஐபிஎல்ல என்ன ஒரு இன்டென்ட்டை காட்டினாரோ அதே ஒரு இன்டென்ட் இன்டர்நேஷனல்லையுமே காட்டுறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த சீரீஸ் அவருக்கு எப்படி ஒரு எந்த மாதிரியான ஒரு சீரீஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து பாம்ஷெல். அவர் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தண்டரிங்கா இருக்கும் இருக்கும் அவரோட ஓப்பனிங் நீங்க பாத்தீங்கன்னா.
ம்.
டெரிஃபிக் ஃபீல்டர், ஒரு part time left arm spinner வேற, ஹண்ட்ரட் பர்சன்ட் யூட்டிலிட்டி கிரிக்கெட்டர்.
ம். ம்.
அதனால இப்போ வந்து அதுவும் ஐபிஎலுக்கு வந்து இந்த ரிட்டன்ஷன்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு பிளேயரும் ஒரு கண்ணு அதுல வச்சுட்டு தான் ஆடுவாங்க.
ம்.
இவர் Abhishek Sharma லாம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா ரிட்டன்ஷன்ல தான் இருப்பாரு. ஸோ அந்த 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 பாயன்ஸ் இருக்கும் அவர்கிட்ட.
ம்.
அவரோட கேம் நீங்க பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அடிப்பாரு.
Okay sir. Okay. நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான். பார்ட் டைம் ஸ்பின் பண்ணக்கூடிய ஒரு பவுலர் யாருன்னா Abhishek Sharma ஒரு பிளேயர். அது மாதிரி அவரை இந்த டைம் பார்ட் டைமா பவுல் பண்றதுக்கான ஒரு சான்ஸ் அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்? இன்னும் கொஞ்சம் அவருக்கு சான்ஸ் கொடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா மேபி ஒரு யுவராஜ் சிங் மாதிரியான ஒரு பிளேயரோ இல்ல ஜடேஜா மாதிரியான ஒரு பிளேயரோட ஒரு லாங் டேர்ம் ரீப்ளேஸ்மெண்ட்டா நமக்கு Abhishek Sharma கிடைப்பாருன்ற மாதிரி பார்க்கலாமா நம்ம?
இல்ல, அதாவது ரெண்டு பேரும் அந்த அந்த ரெண்டு ஸ்டால்வர்ட்ஸை பத்தியோட கம்பேர் பண்ண வேண்டாம். அதுவும் ஜடேஜா வந்து ஷியர் ஆல்ரவுண்டர், அவரோட கம்பேர் பண்ண வேண்டாம்.
ம்.
யுவராஜ் கூட ஓரளவுக்கு நீங்க பேசிக்கலாமே தவிர மைல்ஸ் அஹெட் அவர்லாம் பாத்தீங்கன்னா.
ம். ம்.
பட் இவரோட இவரோட ஸ்பின் நீங்க எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் டு ஃபில் அப், அதாவது அந்த கேப்ல வந்து கொஞ்சம் நடுவில் வந்து ஃபில் பண்ணிட்டு போவாங்கல்ல, மியூசிக்ல எல்லாம் ரெண்டு வார்த்தை பாடுறதுக்கு நடுவில் ஒரு ஒரு ஃபில்லிங் வரும் தெரியுமா, அந்த மாதிரி அந்த ஒரு ஃபில்லரா அவரை யூஸ் பண்ணலாமே தவிர ஒரு ஃப்ரண்ட் லைன் பவுலராலாம் யூஸ் பண்ண முடியாது.
ம். ஓகே. ம். ம். ம்.
யுவராஜ் சிங்லாம் நீங்க வந்து டி டுவெண்ட்டினா நாலு ஓவர், ஈவன் ஒன் டே கிரிக்கெட்ல பத்து ஓவர் போடக்கூடிய ஒரு ஆள். அந்த மாதிரி கெப்பாசிட்டி எல்லாம் இவர்கிட்ட கிடையாது. அட்லீஸ்ட் இப்ப கிடையாது, இப்ப இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். அவர் ஏதாவது ரெண்டு மூணு மேட்ச்ல ப்ரூவ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மேட்ச் தொடர்ந்து ஒரு நாலு ஓவர் போட்டு இருபத்தி நாலு ரன் கொடுக்கறது, ஒரு விக்கெட் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்க ஆரம்பிச்சது என்ன he will come to the club. அது வரைக்கும் நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. He is a part time spinner. அந்த பார்ட் டைம் ஸ்பின்னரை எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணா போதும். அதெல்லாம் சூரியகுமார் யாதவ் ரொம்ப ஸ்மார்ட், நீட்டா யூஸ் பண்ணுவாரு. செகண்ட் திங், அவரை பொறுத்த வரைக்கும், அபிஷேக் சர்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, வேற எந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரும் இல்ல இந்த டீம்ல. அது ஒரு அட்வான்டேஜ். இன்ஃபேக்ட் இவரோட லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் மேல நம்பி தான் வேற எந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரும் எடுக்கலன்னு கூட நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், இவருக்கு நல்ல சான்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க. இவர் அந்த மாதிரி மோல்டு பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த கேட்டகரியில, யுவி யுவி கேட்டகரியில மோல்டு பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு தான் தோணுது எனக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன சூரியகுமார் யாதவ் பத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய பிளேயர் நிறைய பேர் சொல்ற ஒரு பிளேயர் என்னன்னா, சூரியகுமார் வந்து out of the world in his league in league of his own அப்படின்ற மாதிரியான ஒரு பிளேயர். பட் ஆனால் கடைசி ஒரு ஒன் இயர்ல நிறைய இடத்துல அவர் தட்டு தடுமாறுறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. முன்னாடி மேபி லைக் ஒரு two thousand twenty two twenty த்ரீல நம்ம பார்த்த சூரியகுமார் யாதவை இந்த வருஷம் நம்ம பார்க்க முடியலையோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார். அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அந்த மாதிரி அவரோட கேம் வந்து நீங்க வந்து இது என்ன, நீங்க காப்பி புக் ஸ்டைல் கிரிக்கெட் கிடையாது இல்ல. அவர் வந்து இப்ப ஒரு டிராவிட் ஆடுற மாதிரியோ, ஒரு குண்டப்பா விஸ்வநாத் ஆடுற மாதிரியோ, கவாஸ்கர் ஆடுற மாதிரியோ நீ வந்து உள்ள இறங்கினா இவர்கிட்ட ஒரு ஐம்பது எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இவரோட கேம் ஸ்டைல் வேற. இவர் வந்து டிபிக்கல் டி டுவெண்ட்டிக்கு ஏற்ற ஸ்டைல் அதுதான் ஆடுறாரு. அந்த கேமுக்கு வந்து நீங்க ஒரு six out of ten click ஆனாலே போதும் உங்களுக்கு, அவ்வளவுதான் ஆகும் அது. நீங்க டென் அவுட் ஆஃப் டென் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நீங்க அது எதிர்பார்த்தீங்கன்னா தப்பு அது. ஏன்னா நீங்க டீம்ல எடுக்கிறதே நீ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் பிளேயர்ஸ் பேட்ஸ்மேன் நீங்க எடுக்கிறது கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஆடக்கூடிய ஆட்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் இல்லைன்னா இன்னொருத்தர் ஃபில்அப் பண்ணணும் அந்த இடத்த. அதே மாதிரி அப்படிதான் வரணும் பண்ணி தவிர ஒரே ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணி ஆடுற டீம் இல்ல இது. சூரியகுமார் யாதவுக்கு நான் சொல்ற மாதிரி சிக்ஸ் அவுட் ஆஃப் டென் எதிர்பாருங்க. அது வரைக்கும் அவர் பண்ணினான்னா போதும், ஆறு மேட்ச் டெஃபினட் வின், அது போதும்.
Okay sir. Next of course நிறைய ரொம்ப ஒரு கடைசி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பயங்கரமா பேச்சு பேசு பொருளான ஒரு பிளேயரு ரிங்கு சிங். ஒரு பயங்கர ஒரு ப்ராப்பர் ஃபினிஷர் அப்படின்னு நிறைய பேர் பேசியிருந்தோம். பட் ஆனால் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச அந்த ஐபிஎல்ல வந்து அவருக்கு போதிய வாய்ப்பு கொடுக்கப்படலை, அவர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்களோட டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸே பயங்கரமா போட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஓவர் அவங்களே முடிச்சிருவாங்க. ரிங்கு சிங்கோட ரோல் இந்த டைம் எப்படி இருக்க போகுது அண்ட் அவருக்கு இந்த ஒரு சீரீஸ் எவ்வளவு சிக்னிஃபிகண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் ரிங்கு சிங் வந்து பாவம் அவருக்கு வந்து ரொம்ப unfortunate, excellent player. Indian Indian கிரிக்கெட்ல வந்து பர்மனண்டா தங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஆளு. பட் அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு வந்து அவருடைய ஸ்லாட் வந்து இன்னும் அவர் வந்து he is meant for which slot, number ஃபைவா number சிக்ஸா நம்பர் செவனா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கு. இங்க அங்க அங்க இங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து by the time he settles down அவருக்கு வயசாயிடுச்சு, முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ அவருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்லாட்டை கொடுத்து கண்டினியூஸா ஒரு மூணு நாலு மேட்ச் சான்ஸ் கொடுக்கணும். அப்பதான் தெரியும். நீங்க ஒரு மேட்ச் உள்ள கொண்டு வரது, ஒரு மேட்ச் உட்கார வைக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து இன்கன்சிஸ்டன்ட் சான்ஸ் கொடுத்தாங்கன்னா, சான்ஸ் கொடுக்கறதுல இன்கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா பர்ஃபார்மன்ஸ்ல கன்சிஸ்டன்சி எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதனால அவருக்கு கன்சிஸ்டன்டா கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கணும். அப்பதான் அவருடைய மெட்டல் ரியல் கலர் என்னங்கிறது தெரியும். டூ கூட பிளேயருங்க. இந்த சான்ஸ் கொடுத்தாலும் அவர் வந்து ஒரு பினிஷர் மட்டும் இல்ல, அதாவது அந்த அந்த டீமோட ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி தோல்ல வச்சுட்டு ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவருக்கெல்லாம் he has a price tag for his wicket. சும்மா தூக்கி கொடுத்துட்டுலாம் அவுட் ஆகிட்டு போற ஆள் கிடையாது. இப்போ ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. I hope that he gets into the eleven. பார்க்கலாம் எப்படி ஆட போறாருன்னு பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஆல்ரவுண்டர்ஸ் வந்துட்டோம் அப்படின்னா Hardik பாண்டியா. Hardik பாண்டியா வந்து என்ன சொல்றது, அவர் இந்த கடைசி ஒரு ஒன் இயர் ரொம்ப ஒரு டஃப்பான இயர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஐபிஎல்லா இருக்கலாம், இல்லை அவரை சுத்தி நடக்கிற சில விஷயங்களா இருக்கலாம். அந்த டஃப் இயர்ஸ்லாம் தாண்டி இப்போ இந்த சீரீஸ் அவருக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆஹ் ஒரு பிளேயரா Hardik பாண்டியா பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா ஹை குவாலிட்டி பிளேயர், அப்படி வந்திருக்க வேண்டிய ஒரு ஆளு. If not hundred percent at least முப்பது நாற்பது பர்சன்ட் ஆஃப் கபில் தேவ் வந்திருக்க வேண்டிய ஒரு ஆள் அவரு. பட் எதிர்பார்த்தவங்க எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. சில ராங் டெசிஷன்ஸ், அவர் அடுத்த சில ராங் டெசிஷன், அது மூலமா சம்பாதிச்சுட்ட சம்பாதிச்சுக்கிட்ட விரோதங்கள், இதெல்லாம் அவருடைய என்ன சொல்லலாம், நான் கிரிக்கெட் மேட்டர்னால அவருடைய கிரிக்கெட்டை வந்து அடிபட்டிருக்குங்கிறது நல்லா தெரியுது. அதோடு இல்லாம அவர் வந்து இந்த ஒன் டேக்கு ஒன் டேல அவருக்கு எடுக்கிறது, டெஸ்ட்ல எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறது, அவரை கன்ஃபியூஸ் பண்றது, அவர் தன்னை தானே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது, எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல கிரிக்கெட்டர் கண்ணுக்கு நேரம் அழிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான் தோணுது. இது நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த அதுவும் இந்த வருஷம் வந்து போன வருஷம் ஈவன் ஐபிஎல்ல வந்து சொதப்பலோ சொதப்பல அவரு. இந்த வருஷம் வந்து நான் ஒரு ஒரு இன்னொரு ஒரு நடந்ததை மறந்துட்டு இப்ப இந்த வருஷம் புதுசா வாழ்க்கையை ஆரம்பிக்கிற மாதிரி வரணும். இது வந்து ஓப்பனிங் மாதிரி எடுத்துக்கணும். அவரு புது புது லைஃப் கிடைச்சிருக்குன்னு நினைச்சிட்டு இதுல நல்லா பர்ஃபார்ம் பண்ணாருன்னா ஒய் not. நம்ம Hardik பாண்டியாவோட பர்ஃபார்மன்ஸை என்னைக்கு இருந்தாலும் ரசிக்க தயார். இனிமேலாவது நல்ல டெசிஷன்ஸ் எடுத்து நல்ல விதமா கிரிக்கெட்ல கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறது நம்மளுடைய ஆசை.
Okay sir. Next இப்போ பிரைமரி ஆல்ரவுண்டர் அப்படின்னா நம்ம Hardik பாண்டியா மோரார்லெஸ் அவர் தான் அப்படின்றது இருந்துச்சு. செகண்டரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேபி லைக் ரியான் பராக் வந்து ஒரு ஆல்ரவுண்டரா நம்ம எடுத்துக்கலாம். ஆர் சிவம் துபே இருக்கிறாங்க. ரியான் பராக் அண்ட் சிவம் துபே இந்த இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இதுல ரியான் பராக உள்ள கொண்டு வராதீங்க இப்போ தனியா. இப்போ வந்து Hardik பாண்டியாவுக்கு பேக்கப் அப்படின்னு பார்த்தா ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிற வார்த்தை யூஸ் பண்ண வேண்டாம், பேக்கப்னு வச்சுக்கலாம்.
ஓகே
ஒரு பிளான் பி Hardik பாண்டியா இல்லைன்னா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க வந்து அந்த அந்த ஸ்லாட்டுக்கு ரெண்டு பேரை கொண்டு வராங்க, சிவம் துபே அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டி. நிதிஷ்குமார் ரெட்டி வந்து ரொம்ப எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிவன் துபேயை பொறுத்த வரைக்கும் வந்து சிவம் துபே யாரு, அவரால் என்ன முடியும் அப்படிங்கிறது இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா?
நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படி அவருடைய ஒரு ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல அவரை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. உள்ள இறங்கினா அவர் என்ன, அவரோட குவாலிட்டி என்னங்கிறது சான்ஸ் கொடுத்து அவர் ஆட வச்சு அப்படி பார்த்தா தான் தெரியும். அவரும் ஒரு மல்டி டைமென்ஷனல் பிளே பிளேயர் அவரு.
ம்.
பார்க்கலாம் எப்படி பண்ணுவாருன்னு. லெவன்ல சான்ஸ் கிடைக்குமாங்கிறது பார்க்கலாம். ரெண்டு பேருக்கும் ஒரு டசுல் இருக்கும், தூபேக்கும் ரெட்டிக்கும் ஒரு டசுல் இருக்கும்.
ம். ம்.
அது எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். லெவன்ல யாருக்கு சான்ஸ் கிடைக்குது, கொடுக்குற சான்ஸ் அவங்க யூஸ் பண்றாங்களா, எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணா கூட இந்தியன் டீமுக்கு அது பெரிய வரவு.
ம்.
ஏன்னா Hardik பாண்டியாவுக்கு ஒரு அமக்கலமான ஒரு பேக்கப் கண்டிப்பா வேணும் அந்த மிடில் ஆர்டர்ல.
ம். ஓகே. ஆ நெக்ஸ்ட் அப்போ நம்ம இப்போ ரியான் பராக் சைடு போயிரலாம்னு பார்க்கிறேன். ரியான் பராக் எப்படி பார்க்குறீங்க?
கரெக்ட்.
ம்.
ரியான் பராக் வந்து அவர் வந்து ஒரு ஸ்பின் போடுறதுனால நான் அந்த லிஸ்ட்ல அவரை பாண்டியா, தூபே அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டி குரூப்ல கொண்டு வர வேண்டாம்னு நினைச்சேன்.
ம்.
ரியான் பராக் வந்து டி டுவெண்ட்டியோட மாஸ்டருங்க. இப்போ ரியான் பராக் இல்லாம T twenty Indian team எடுக்க முடியாது நீங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க சூர்யாவும் பராகும் உங்களுக்கு மஸ்ட். முப்பது நாற்பது ரன் தான்.
ம்.
அவர் பெரிய வந்து நூத்தம்பது ரன் அடிக்கிற ஆள் கிடையாது.
ம்.
தேர்ட்டி ஃபார்ட்டி ரன்ஸ் அடிப்பார். அந்த தேர்ட்டி ஃபார்ட்டி ரன்ஸ் உங்களுக்கு வின்னிங் ரன்ஸா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளு. ரொம்ப ஒரு ஒரு அன்அசியூமிங் ஒரு போலர். ரொம்ப நீங்க நம்மெல்லாம் கொஞ்சம் பா அவரோட ஆட்டிடியூடு, லைட் பேக் ஆட்டிடியூடு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இவர் என்ன பண்ண போறாருங்கிற மாதிரி கூட இருக்கும் sometimes.
ம். ம்.
Very effective bowler, round the wicket பியூட்டிஃபுல்லா போடுறாரு. அந்த லைன் பியூட்டிஃபுல்லா மெயின்டைன் மெயின்டைன் பண்ற ஒரு ஆளு.
ம்.
ஒரு நாலு ஓவர் முப்பது ரன்னுக்குள்ள போடக்கூடிய ஒரு திறமை இருக்கிற ஒரு ஆளு.
ம்.
நாலு ஓவர் அவருக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு. He has come to stay.
okay.
நீங்க வந்து அவரெல்லாம் நீங்க வேற அவர் எப்படி வருவாரா தங்குவாரான்லாம் பேசி பேச வேண்டிய அவசியம்லாம் இல்லை. He is there in the team.
ம்.
Without him team is not there. இப்போ அந்த மாதிரி தான் இருக்கு ரியான் பராக்.
ஓகே. ஓகே.
அன்லஸ் அதர்வைஸ் ஒரு சீரீஸ் பூரா அவர் பத்து ரன்னுக்குள்ள அவுட் ஆயிட்டு ஒண்ணுமே இல்லாம போனார் ஒழிய, இப்போதைக்கு ஆஸ் ஆன் டேட் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவர் T twenty கிரிக்கெட்ல இந்தியன் டீம்ல must.
ம். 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 Okay. Okay sir. Ah next அப்படி பவுலர் சைடு போயிட்டோம் அப்படின்னா, we have Harshit Rana and Arshdeep Singh அப்படின்ற மாரி நம்ம எடுத்துக்கலாமா சார்? எப்படி இருக்கும் உங்களோட பார்ட்னர்ஷிப்?
Arshdeep வந்து அவர் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலருங்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அவருக்கு.
ம்.
ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கண்டிப்பா ஒரு பிரேக் கிடைக்கணும் அவருக்கு. சரி, நீங்க பாத்தீங்கன்னா துலீப் டிராஃபி வந்து நம்ம வந்து துலீப் டிராஃபி அதுக்கு சான்ஸ் கொடுக்கணும், பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் ஆடணும்.
ம். ம்.
அதை சின்ன பிளேயர்ஸுக்கு வந்து பெரிய பிளேயர்ஸோட to rub shoulders with the seniors அந்த ஃபீல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிசிசிஐல அந்த கொண்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த இந்தியா ஏ பி சின்னு போட்டதெல்லாம் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அதுல அதுல பர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் எண்ணம் அதுல.
ம்.
ஆனா நீங்க அதை பாத்தீங்கன்னா அதுல வந்து இந்த வருஷம் துலீப் டிராஃபில நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மீடியம் பேசர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவேஷ் கான் இருக்காரு, சைனி இருக்காரு, முகேஷ் முகேஷ் குமார் இருக்காரு.
ம்.
இந்த மூணு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம்.
நம்பர்ஸ் காட்டியிருக்காங்க, சும்மா மட்டும் இல்லை. நம்ம அவங்க வந்து பத்து பதினஞ்சு விக்கெட் வரைக்கும் எடுத்திருக்காங்க, நல்லா போட்டிருக்காங்க, எல்லா மேட்சும் ஆடி இருக்காங்க, ஃபிட்னஸ் லெவல்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் இருக்கும்போது அவங்க மூணு பேரையும் உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணா உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னா என்னமோ அந்த பையன்கிட்ட ஏதோ எதிர்பார்க்கறாங்க.
ம்.
அதுவும் கம்பீரோட பர்சனல் புஷ்ஷா தான் இருக்கும் இது.
ம். ம்.
ஏன்னா கல்கட்டா நைட் ரைடர்ஸ்ல இருந்து வரதுனால அதுதான் இருக்குங்கிறது எனக்கு தோணுது.
ம். ம்.
நல்ல எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இது. வந்து பைபாஸ்ல கூப்பிட்டு வந்திருக்க மாதிரி அவரை ஊருக்குள்ளேயே வராம வெளியே இருந்து வெளியில இருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் யூஸ் பண்ணணும்.
ம்.
எப்படி யூஸ் பண்ண போறாருங்கிறத பொறுத்து பார்க்கலாம். குவாலிட்டி கிரிக்கெட்டர், அதுல ஒன்றும் டவுட்டு கிடையாது.
ஓகே.
ஒரு well built man, he runs in fast.
ம்.
அதெல்லாம் வந்து அது அவருடைய திறமையிலையோ அவர்கிட்ட இருக்க கெப்பாசிட்டியோ நம்ம எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
பட் ப்ரூவ் பண்ணுவாரா அந்த இடத்த அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே. ம்.
கொஞ்சம் ஆவேஷ் கான் சைனிலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும்.
ஓகே. இன்னொரு எக்ஸைட்டிங் பிளேயர் மயங்க் யாதவ், அவரை எப்படி பாக்குறீங்க சார்?
ம்
மயங்க் யாதவ் ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு பூம்ல உள்ள வந்தாரு, பர்ஸ்ட் ஆன் டு the scene அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம் இந்த ஐபிஎல்ல. அவர் எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்ட். ஆமாம்மா, ஃபியரி ஸ்பெல் எல்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி ஒரு இன்ஜுரியில வெளியில போற மாதிரி ஆயிடுச்சு அவரு.
ம்.
பார்க்கலாம், அவர் வந்து too early to say anything. நம்மளும் ஆர்வம்லாம் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எப்படி பண்ண போறாருங்கிறது.
எஸ். ம்.
ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் வர்றாரு. அதுக்குள்ள நடுவுல வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்ல பெருசா அவர் ப்ரூவ் பண்ண மாதிரியும் தெரியல. திடீர்னு கொண்டு வந்து உள்ள தூக்கி போடுறாங்க.
ம்.
அந்த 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 எப்படி நீச்சல் அடிச்சுட்டு வர போறாருங்கிறத பார்க்கலாம். ஆஹ் இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை பத்தி பேசலாம்.
Okay sir. Spinners பார்த்தோம் அப்படின்னா ரவி Bishnoi அண்ட் வருண் சக்கரவர்த்தி எப்படி பாக்குறீங்க சார் அதை, அவங்க ரெண்டு பேரையும்?
எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மேட்ச் வருண் ஆடணும். வருணை நீங்க டீம்ல பிப்டீன்ல எடுத்துட்டு லெவன்ல சான்ஸ் கொடுக்கலன்னா அது அர்த்தமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து பேக்கப் மாதிரி வச்சுக்கிறதுக்குலாம் இல்லை. He is a match winner.
ம்.
Our eight out of ten times match win பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். ரெண்டு டைம் ரெண்டு டைம் மிஸ்ஃபயர் ஆகலாம், எல்லா போலருக்கும் ஆகக்கூடிய விஷயம்தான், அதனால ஆகலாம்.
ம். ம்.
அவருக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி கன்சிஸ்டன்சி, ரிங்கு சிங் சொன்ன மாதிரி இவருக்கும் கன்சிஸ்டன்டா நீங்க சான்ஸ் கொடுக்கணும்.
ம்.
Ravi Bishnoi is a proven material material. அவர் ஒன்றும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் டி டுவெண்ட்டிக்கு இப்போ ஃபிட்டின் ஆறாரு.
ம்.
எப்போ நீங்க ராகுல் சாரி யஜுவேந்திர சாஹல நீங்க உட்கார வச்சுட்டீங்களோ அந்த இடத்த வந்து Bishnoi வந்து ஆக்கிரமிச்சுட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் டீம்ல பிப்டீன்ல இருக்க போறாரு, எப்ப வேணாலும் அவரை உள்ள கொண்டு வரலாம்.
ம். ம்.
He is a proven material.
ம்.
வேற வருண் வந்து இனிமேதான் ப்ரூவ் பண்ணணும் இன்டர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல.
எஸ்.
ஐபிஎல்ல வந்து பெனாமினலா பண்ணியிருக்காரு.
எஸ். எஸ்.
அது வந்து அந்த மாதிரி பண்ண பண்ண பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாதான் அவரை பத்தி நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பா சான்ஸ் கொடுக்கணும், லெவன்ல அவர் ஆடணும். அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பா அவர் ஆடிதான் ஆகணும்.
ம்.
Bishnoi ஐ பத்தி பார்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Bishnoi is there in the team. அது வந்து அவர் இனிமே சான்ஸ் கொடுத்து தான் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, வருண் ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
அதனால யாரெல்லாம் ப்ரூவ் பண்ண வேண்டிய ஆட்களா இருக்காங்களோ அவங்கள நீங்க லெவன்ல சான்ஸ் கொடுக்கணும்.
ஓகே.
ஏன்னா என்னன்னா அந்த மாதிரி ஒரு ஆட்களை வந்து பதினஞ்சுல எடுத்துட்டு நீங்க லெவன்ல சான்ஸ் கொடுக்கலன்னா அவங்கள எடுக்கிறதுல அர்த்தமே இல்லை. நானும் ஒன்னு டீம்ல எடுத்தேன்னு காமி கணக்கு காமிக்கிறதுல யாருக்கிட்ட போய் யாரை போய் இம்ப்ரெஸ் பண்ண போறீங்க? அதெல்லாம் ஆட வைக்கணும் அந்த பசங்களை.
ஓகே.
வருண்லாம் you have to give him chance in eleven.
Okay.
ஒன் லாஸ்ட் பிளேயர், அதாவது ஒரு ஐடியல் லெவன் நான் கேட்கறதுக்கு முன்னாடி இன்னொரு பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் மட்டும் கடைசியா பேசுறீங்களா சார்?
வாஷிங்டன் சுந்தர் ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஒரு பிளேயரா உள்ள இருக்காரு. அது ஒரு இதுன்னு எனக்கு வந்து I to be frank with you, எனக்கு வாஷிங்டன் சுந்தருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் வந்து கொடுக்குற சான்சஸை சரியா யூட்டிலைஸ் பண்ணலங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.
ம்.
ஏன்னா அவர் வந்து கண்டிப்பா ஹை டைம் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஒரு பக்கம் அந்த கோட்டியன்லாம் அடி பேட்லையும் பேட்டிங்லையும் சரி விக்கெட்லையும் சரி எடுத்துட்டு இருக்காரு.
ம்.
இங்க அந்த ஆஃப் ஸ்பின்னரே கிடையாது இந்தியாவில.
ம்.
தேடி தேடி சல்லடை வச்சு சலிக்க வேண்டியிருக்கு.
ம்.
ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது வாஷியெல்லாம் he can walk into the team ஸ்ட்ரெயிட்டாவே.
ம்.
கதவு திறந்துருக்கு, அவர் போய் உள்ள போ உள்ள நுழைய வேண்டியதுதான். அந்த மாதிரி கதவை திறந்துடுற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அதை யூஸ் பண்ணணும்.
ம்.
அட்லீஸ்ட் நீங்க வந்து டைட்டா போலிங் போடணும். ஒரு விக்கெட் ரெண்டு விக்கெட் எடுத்தா கூட சரி, டைட்டா போலிங் போடணும். எப்பெல்லாம் பேட்டிங் சான்ஸ் கிடைக்குதோ ரெண்டு மேட்ச் வின் பண்ணி கொடுக்கணும் இந்தியாவுக்கு. அவர் லாஸ்ட்ல தான் ஆடுறாரு, ஏழு எட்டுல ஆடுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். எஸ்.
அந்த சமயத்துல ஒரு வின்னிங் பொசிஷன் மாதிரி இருந்து கொஞ்சம் இல்ல வின் பண்ண முடியாதுன்னு ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து வின் பண்ணி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
எந்த இடத்துல நம்ம ஒரு பிளேயரை நம்ம பார்ப்போம், மற்ற பிளேயர்ஸுக்கும் கிரேட் பிளேயர்ஸுக்கும் எங்க வித்தியாசம் வருது அப்படின்னா, முடியாத காரியத்தை செய்யும் போது தான் அவர் அவரை பார்த்து எல்லாரும் பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணல. அவரு மறுபடியும் சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சஞ்சு சாம்சன், வாஷி இவங்களுக்கெல்லாம் வந்து மறுபடியும் சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ம்.
ஹை டைம் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல எல்லாம் ஃபெயில் ஆனார்னா வாஷிங்டன் சுந்தர் வருத்தப்படுறதுல அர்த்தம் இல்லை. அதுக்கப்புறம் வேற எதாவது பார்க்க வேண்டியது.
Okay sir. லாஸ்ட் கடைசியா என்னன்னா, ஐடியல் லெவன் உங்களோட ஸ்டார்டிங் லெவன் யாரெல்லாம் சார்? ஓப்பனிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் டவுன் டூ டவுன்லாம் யார் இருப்பாங்க?
அது என்னை பொறுத்த வரைக்கும் லெவன் பத்திலாம் நம்ம நம்ம இப்ப பேசினதெல்லாம் லெவன்ல ஆடணும் லெவன்ல ஆடணும் நம்ம சொன்னதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தாலே லெவன் வந்துரும் உங்களுக்கு.
ம். ம். ஓகே.
Abhishek Sharma, சஞ்சு சாம்சன்,
ம்.
ரியான் பராக், சூரிய சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், Hardik பாண்டியா, ஒரு நிதிஷ்குமார் ரெட்டி ஆடலாம் ஃபர்ஸ்ட் மேட்ச், அவருக்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்.
சரி. ம். ம். ம்.
அடுத்தது நீங்க இறங்கிடுங்க, அவ்வளவுதான். ஸ்பின்னர் போலிங் இறங்கிடுங்களேன், அவ்வளவு வேற ஒன்றும் கிடையாது. Harshit Rana, Harshit Arshdeep Arshdeep Singh and Varun Chakravarthy, Washi, Washington Sundar ஆயிடுச்சா பதினொன்னு.
okay. ம். ம். யா, அவ்வளோதான் சார். Okay, that's it. ஆனா at the end of the day எல்லாருக்குமே ஒவ்வொரு வாய்ப்பு நீங்க கண்டிப்பா குடுத்தே ஆகணும். அவ்வளோதான். நான் உங்களோட ரெக்வெஸ்ட் அப்படின்ற மாரி எடுத்துக்கலாம்.
அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாகணும்னு இல்லை. நீங்க பதினஞ்சுல எடுத்துட்டு வாய்ப்பு கொடுத்த அவங்களை வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்னு இருக்கிற ஆட்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்க.
ம். ம்.
மூணு மேட்சும்.
ஓகே.
ஒரு மேட்ச் கொடுத்துட்டு உட்கார வைக்காதீங்க. ஒரு மேட்ச் கொடுத்துட்டு உட்கார வைக்கிறதா இருந்தா அந்த அவனுக்கு லெவன்ல எடுக்கவே எடுக்காதீங்க.
ம். ம்.
அந்த அந்த இப்போ வருண் சக்கரவர்த்தி எடுக்கிறாங்கன்னா உதாரணத்துக்கு மூணு மேட்ச் ஆடட்டும் அவரு.
ம்.
மூணு மேட்ச் Bishnoi ஆடாட்டா கூட பரவாயில்ல, அல்லது வருண் அண்ட் Bishnoi ரெண்டு பேரும் ஆடட்டும்.
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணி ப- பண்ணலாம். பட் வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு மேட்ச் கொடுத்துட்டு அவர் சரியா போடல, அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிராப் பண்ணீங்கன்னா அவருடைய கெரியர் ஓவர் முடிஞ்சிடும். நீ அந்த மாதிரி இவ்வளவு தூரம் வந்த ஒரு ஆளை ஒரு மேட்ச்ல சரியா பர்ஃபார்ம் பண்ணலங்கிறதுனால அவரை நீங்க டிராப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு நல்ல குவாலிட்டி கிரிக்கெட்டோட கெரியர் ஓவர் ஆயிடும்.
ம். ம். ஓகே.
அது அந்த அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கன்சிஸ்டன்டா கொடுங்க. ஒரு நம்ம ஒரு மூணு நாலு மேட்ச் அது அட்லீஸ்ட் கொடுங்க. ரிங்கு சிங் மூணு நாலு மேட்ச் அது கொடுங்க.
ம்.
ரிங்கு சிங்குக்கு மூணு நாலு மேட்ச் தொடர்ந்து கொடுக்கறதுனால நிதிஷ்குமார் ரெட்டிக்கோ இல்ல சிவம் துபேக்கோ சான்ஸ் கொடுக்கப்படாம போகுது அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல.
ம். ஓகே.
நீங்க ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுத்துட்டு அவருக்கு கன்சிஸ்டன்டா கொடுங்க. ஒருத்தருக்கு சான்ஸே கொடுக்கலன்னா பரவாயில்ல, அது யாரா இருந்தாலும் சரி. பட் வருண் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிபிக்கா சொல்றேன், அவனை நீங்க டீம்ல பிப்டீன்ல எடுத்துட்டு லெவன்ல சான்ஸ் கொடுக்கலன்னா பிப்டீன்ல எடுக்காதீங்க.
ம். ம்.
அதை விட வேற ஒரு பவுலரை எடுத்து அவனுக்கு ட்ரெயின் பண்ணுங்க அட்லீஸ்ட்.
ம்.
அப்படிதான் சொல்லணும். He has to be in the eleven. Rinku Singh has to be in the eleven and at least they should play two three matches against uh, Bangladesh. இந்த மூணு மேட்ச் ஆடி தான் ஆகணும் அவங்க. அந்த மாதிரி பண்ணினா இவங்க டீம்ல எடுக்கிறதோட பர்பஸ் சர்வ் ஆகும்.
ம்.
இல்லைன்னா நானும் எடுத்தேன் அப்படின்னு கணக்கு காமிக்கலாம், அவ்வளவுதான்.
Okay sir. Okay. Thank you thank you so much sir. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட ஒப்பீனியன் எங்கள பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி. நாளைக்கு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவ்யூல சந்திப்போம். Thank you so much sir. Thank you.
<laughs> நன்றி.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன். Let the celebrations begin.